அனைவருக்கும் வணக்கம். நம்மால் G S T-யை எப்படியெல்லாம் தவிர்க்க முடியும் என்பதை பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்ப்போம். அது பெரிதாக ஒன்றுமில்லை, நம்ம தாத்தா காலத்து வழிமுறைதான். வெளியில் செல்லும் போது குடி தண்ணீர் பாட்டிலில் எடுத்துட்டு போங்க. பயணத்தின் போது புளி சாதம், எலுமிச்சை சாதம், வசதி இருந்தால் வெஜ் பிரியாணி வீட்டிலேயே தயார் செய்து எடுத்து செல்லுங்கள். டப்பால கட்டுங்க, கவர்ல கட்டினா G S T வரும். அண்ணாச்சி கடைக்கே போங்க. வயிறு கூட இல்லைன்னா மஞ்சப்பை எடுத்துட்டு போய் லூஸ்ல அரிசியோ பருப்போ இன்ன பிற மளிகை ஜாமான்களோ வாங்கிட்டு வாங்க. வார இறுதி நாட்களில் வீட்டிலேயே குடும்பத்தோட ஏதாவது ஸ்பெஷல் உணவு தயார் செய்து சாப்பிடுங்க. திரைப்படத்தை மல்டிபிளெக்ஸ் அல்லாத திரையரங்குகளில் பாருங்கள். விடுமுறை நாட்களில் மால் ஷாப்பிங்னு போகாம பாட்டி தாத்தா ஊருக்கோ சொந்த ஊருக்கோ போகலாம். காலையில் நடைப்பயிற்சி சென்றுவிட்டு பெருமைக்காக கோட்டலில் காப்பி டீ குடிக்காமல் வீட்டுக்கு வந்து கருப்பட்டி காப்பி குடித்து பழகுங்கள். பழைய பழக்கங்கள் போல சுற்றுலா சென்றால் நண்பர்கள் எவராவது ஒருவர் வீட்டில் தங்குங்கள். சேவை வரியை தவிர்க்க அடுத்தவரின் சேவையை தவிர்த்து நமது வேலையை நாமே சொந்தமாக செய்ய முயற்சி பண்ணலாம். இப்படி செய்தால் உடல் ஆரோக்கியமாகும், மிக பெரும் பணம் மிச்சமாகும், சொந்தம் பெருகும், மனைவி கணவன் பாசம், அம்மா அப்பா பிள்ளைகள் பாசம் பெருகும், நட்பு வட்டங்கள் உண்மையாகும், உண்மையான பழைய India மீண்டும் பிறக்கும். நன்றி.